புதிய சமத்துவ கட்சியினுடைய தலைவர் அன்பு சகோதரர் புதுக்கோட்டை சசிகுமார் அவர்களை.
சென்னை மாநகரில் தாயக மக்கள் கட்சி மற்றும் வீர சாம்பவர் படை இணைந்து ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கும் இந்த எழுச்சி மிகு ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கும் அண்ணன் ரவிச்சந்திர சாம்பவர் அவர்களே, நோக்க உரையை ஆற்ற இருக்கும் அண்ணன் தமிழ்ச்செல்வன் அவர்களே, மு மதி பறையனார் அவர்களே, இங்கே நீண்டதொரு சிறப்புரையை விளக்க உரையை பல்வேறு விதங்களில் விளக்கியும் பேசியும் இங்கே நமது தலைவர்கள் விடைபெற்றிருக்கிறார்கள். நேரத்தின் அருமை கருதி உங்கள் அத்தனை பேரையும் மனதார வரவேற்று இந்த ஆர்ப்பாட்டம் மணி ஆறு மணியை கடந்து போயிருக்கிறது. விலக்கு இல்லை என்று ஏற்கனவே அண்ணன் மதிப்பறையனார் அவர்கள் ஒரு எச்சரிக்கையை ரொம்ப நேரமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். நான் தமிழ்ச்செல்வன் அவர்களும் பேச வேண்டும் என்று கருதுகிறேன், அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களும் பேச வேண்டும் என்று கருதுகிறேன், மதிப்பறையனார் அவர்களும் பேச வேண்டும் என்று கருதுகிறேன். வழக்கமாக தொடர்ச்சியாக இந்த பட்டியல் சமூக மக்கள் பிரச்சனைகளில், பஞ்சமி நில மீட்பு விவகாரங்களில், இங்கே தலித் மக்கள் மீது நடத்தப்படுகிற வன்கொடுமைகளில், தலித் மக்கள் மீது நடத்தப்படுகிற படுகொலைகளில் இங்கே நாம் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறோம். சனாதனவாதிகளை எதிர்ப்பதிலோ அல்லது ஆர் எஸ் எஸ் பாஜக கும்பலை எதிர்ப்பதிலோ நாம் எப்பொழுதும் சமரசம் செய்து கொண்டவர்கள் அல்ல. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் அரசியல் வாரிசுகளாக நாம் இங்கே களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒரு சில அமைப்புகள் இங்கே சமரசம் செய்து கொள்ளலாம், ஆர் எஸ் எஸ் பிஜேபியோடு சமரசம் செய்து கொள்ளலாம். ஆனால் இங்கே ஆர் எஸ் எஸ் ஐ, பிஜேபியை, இந்து முன்னணியை உள்ளிட்ட அத்தனை சங் பரிவார அமைப்புகளாக இருக்கட்டும், அல்லது இங்கே திமுகவை, அண்ணா திமுகவை, அல்லது நாளை வர இருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கும் நடிகர் விஜயை உள்ளிட்ட அத்தனை இயக்கங்களிலும் இங்கே பொறுப்பு வகிப்பவர்கள் யார் வகிக்கிறார்கள்? இங்கே நம்மளுக்காக வகுப்பெடுப்பவர்கள், நம்மை நோக்கி குற்றம் சுமத்துபவர்கள், நம்மை நமது சுதந்திர சுதந்திரமான ஒரு தனித்துவ அரசியலை முன்னெடுக்கும் பொழுது நாம் இங்கே இருக்கக்கூடிய ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை விமர்சனம் பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது.
அதற்கு முன்பாக ஆட்சி செய்த அதிமுகவை விமர்சனம் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. இங்கே நாடு முழுக்க இந்தியாவெங்கும் இங்கே ஒரு காட்டாட்சி நடத்தி கொண்டிருக்கும், பத்து ஆண்டுகளை கடந்து நடத்தி கொண்டிருக்கும் நரேந்திர மோடி ஆட்சியையும் விமர்சனம் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்காகவெல்லாம் இங்கே உள்நோக்கம் கற்பிப்பதையெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. திருப்பரங்குன்றம் மலை மீது விளக்கேற்றும் பிரச்சனையில் இங்கே மிகப்பெரிய அளவில் அனைவரும் போராடுகிறார்கள். நாமும் அதற்கான ஆதரவை தெரிவித்து வருகிறோம். திருப்பரங்குன்றம் விவகாரம் மட்டுமல்ல, அயோத்தியில் ராமர் ராமர் கோயில் கட்டப்பட்டதாக இருக்கட்டும், அல்லது அதற்கு முன்பாக பாபர் மசூதி இடிக்கப்பட்டதாக இருக்கட்டும், எப்பொழுதும் தலித்துகள் இங்கே இருக்கக்கூடிய மதவெறியர்களின் பக்கம் நின்றது கிடையாது. அம்பேத்கரியத்தை உள்வாங்கியவர்கள் யாரும் இங்கே ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பலுக்கு எதிராகத்தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதை இவர்கள் தொடர்ச்சியாக தவறாக பயன்படுத்துகிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள், அண்ணன் அருங்குன்றம் தேவராஜன் சொன்னது போல இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் தொடர்ச்சியாக அறுபது ஆண்டுகளாக இங்கே தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இதே மதுரை மேலூரில் முத்துராஜா என்பவர் அவர் கிராமத்தில் இருக்கக்கூடிய மேலூர் வட்டத்திற்குட்பட்ட கிராம் கீரனூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய பஞ்சமி நிலத்தை மீட்பதற்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு உத்தரவை பெறுகிறார். பனிரெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அவர் அந்த உத்தரவை பெறுகிறார். பதினெட்டாம் தேதி அவர் கைகளில் இரண்டையும் வெட்டி அந்த கைகளை துண்டாக்குகிறது. இங்கே அங்கே இருக்கக்கூடிய சாதி வெறி கும்பல் யார் என்று விசாரித்தால் அது மேலூர் வட்ட ஒன்றிய செயலாளர் அவனின் தம்பி ராஜேந்திரன், பெரிய மணல் திருடன், அங்கே இருக்கக்கூடிய கனிம வள கொள்ளையன், அவன் தலைமையில் தான் அந்த அந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இப்படி நாம் திமுகவை திட்ட வேண்டிய தேவையோ அல்லது திராவிட கட்சிகளை திமுகவை இருக்கட்டும் அல்லது அதற்கு முன்பாக இருந்த அண்ணா திமுகவை இருக்கட்டும், நாம் திட்ட வேண்டியது ஏதோ நாம் வேண்டும் வேண்டும் என்பதற்காகவெல்லாம் இவர்களை திட்டவில்லை. இவர்கள் சரியில்லை, அதனால் இவர்களை நாம் கேள்வி கேட்கிறோம். அதற்காகவே நமக்கெல்லாம் ஒரு சாயம் இங்கே பூசப்படுகிறது. அதையெல்லாம் நாம் எதிர்கொள்வதற்கு நாம் தயாராகிவிட்டோம். ஏனென்றால் இவர்கள் பூசக்கூடிய இந்த சாயத்திற்கும் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனைகளுக்காக சமரசமின்றி உயிரை பணையம் வைத்து களத்தில் நின்று போராடக்கூடிய இயக்கங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தேர்தல் வரப்போகிறது. நாம் கோரிக்கைகளை வைக்கிறோம். இந்த சமூக நல்லிணக்கத்தை கெடுப்பவர்கள் மீது நடவடிக்கை எடு என்று நாம் கோரிக்கை வைக்கிறோம். யாரிடம் வைக்கிறோம் என்கிறோம் ஒரு கேள்வி இருக்கிறது. ஏனென்றால் இன்னும் மூன்று மாதம் தான் இவர்களுடைய ஆட்சி இருக்க போகிறது.
தொடர்ச்சியாக இந்த அதிகாரத்தை பற்றி, இந்த தலித்துகளின் அதிகாரத்தை பற்றி தொடர்ச்சியாக முழங்கி வந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தலைநகர் சென்னையில் முதலமைச்சரின் தொகுதியில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதில் அவர்கள் முறையான விசாரணை செய்யவில்லை. அந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும், அதற்கு உள்ள உண்மையான குற்றவாளிகளை கண்டறிய வேண்டும் என்று அவர்கள் நீதிமன்றத்துக்கு சென்று ஒரு உத்தரவை வாங்கினால் அதற்கு எதிராக ஓடுகிறார்கள் திமுகவினர் உச்ச நீதிமன்றத்திற்கு, இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றப்படக்கூடாது என்று. பிறகு எப்படி நாம் இவர்களுக்கெல்லாம் வாக்களிக்க முடியும்? அதற்காக இவர்களோடு கேடு கட்டவர்கள் அதிமுக கூட்டணியினர், பாஜக கூட்டணியினர் அல்லது விஜய் போன்ற நடிகர்கள் என்பதெல்லாம் நமக்கு மாற்று கருத்தில்லை. ஆனால் நாம் ஒரு மாற்று அரசியலை கட்டமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படி நாம் ஒரு மாற்று அரசியலை நாம் முன்வைக்கும் பொழுது நம் மீது இவர்கள் அபாண்டமாக உள்நோக்கம் கற்பிக்கிறார்கள். அதற்கு இவர்கள் காரணம் கற்பித்து அவரிடம் விலை போய்விட்டார்கள், இவரிடம் விலை போய்விட்டார்கள் என்று பேசி பேசிதான் சுதந்திர இந்திய எண்பது ஆண்டுகால சுதந்திர இந்தியாவில் நாம் அதிகாரமற்ற கூட்டமாக இங்கே உட்கார்ந்து கொண்டு அவரை பாதுகாப்பதா இவனை பாதுகாப்பதா என்று நாம் நாமே பாதுகாப்பற்ற ஒரு நிலையில் நிற்கின்றோம். வேங்கைவயல் வன்கொடுமை நடந்து மூன்று ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கிறது. அதில் குற்றவாளிகளாக அங்கே பாதிக்கப்பட்ட கிராமத்தை சேர்ந்த நமது சகோதரர்களை குற்றவாளியாக்கி இருக்கிறது இந்த ஆட்சி. எப்படி வாக்களிக்க முடியும் இவர்களுக்கு? இவர்களுக்கு வாக்களிக்கவில்லை என்றால் நாங்கள் அதிமுகவுக்கு வாக்களியுங்கள், பாஜகவுக்கு வாக்களியுங்கள், விஜய்க்கு வாக்களியுங்கள் என்றெல்லாம் நாங்கள் சொல்ல முடியாது. ஏதோ என்னால் முடிந்த புதுக்கோட்டை பகுதியில் தொடர்ச்சியாக அங்கே இருக்கக்கூடிய இந்த தலித் மக்கள் பிரச்சனைகளை, குறிப்பாக பறையர் சாதி மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை மிக தீவிரமாக அங்கே அதை எதிர்த்து நாம் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறோம். இதுவரை திமுகவுக்கு தொடர்ச்சியாக வாக்களித்து வந்த நம்மை போன்றவர்கள் இன்னைக்கு தனி கட்சி தொடங்க வேண்டிய தேவையை இன்னைக்கு இந்த திமுக ஆட்சி தான் உருவாக்கியது. அதே நேரத்தில் இது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இவர்களுக்கு நாம் பாடம் புகட்ட வேண்டும் என்றால் நாம் பாஜகவையோ அதிமுகவையோ ஆதரிக்க முடியாது. நம்மால் முடிந்த அளவுக்கு நாம் ஒரு தனித்த அரசியலை முன்னெடுக்க வேண்டும். ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நம் மக்களை அழைத்து அழைத்து செல்வதற்கான அரசியலை, ஒரு தனித்துவமான அரசியலை நாம் முன்னெடுக்க வேண்டும். அதற்கு ஒரு காரணம் கற்பிப்பதானால், அதற்கு உள்நோக்கம் கற்பிப்பதால் கற்பிப்பார்களானால் அதையும் நாம் எதிர்கொள்ள தயாராக வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய்பீம்.